ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸை நீங்கள் வந்து ஃபுல்லாகவே பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து நம்ம சம்பா பருவத்துக்கான நெல் பார்த்திங்கன்னா, நெல் வந்து சாகுபடி செய்கிறதுக்கான ஆரம்ப நிலை, அதாவது என்னென்ன நெல் ரகம், அதை தேர்வு பண்ணுறது அப்படின்னு அதை தொடர்ந்து அறுவடை வரைக்கும் நம்ம முழுமையாக எல்லாமே ஒரு ஒரு வீடியோவாக போட போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாகவே வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராகவே வரும். ஸோ இப்போ வந்து சம்பா பருவத்துக்கான ஒரு ஆறு சிறந்த நெல் ரகம் என்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சொல்லக்கூடிய ரகம் என்னென்னு கேட்டிங்கன்னா வெள்ளை பொன்னின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வயது காலம்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சிலேருந்து நூற்றி நாற்பது நாள் வரும். இதோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று புள்ளி எட்டு டன்லேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு டன் வரைக்கும் இது வந்து மகசூல் கிடைக்கும். அடுத்த ரகம்னு பார்த்தீங்கன்னா ஐஆர் இருபதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வயது வந்து நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சுக்குள்ளே வரும். ஸோ இதோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை டன் வரைக்கும் இதோட மகசூல் கிடைக்கும். ஸோ அடுத்த நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஆர் வந்து ஆயிரத்தி ஒம்போதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பொன்மணி. ஸோ இதோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து நூற்றி அறுபது நாள் இதோட வயது. ஸோ இதோட மெட்ரிக் அதாவது வந்து பார்த்திங்கன்னா மகசூல் பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி ஒன்றுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு டன் வரைக்கும் இதோட மகசூல் வந்து கிடைக்கும். ஸோ அடுத்த நெல் ரகம் வந்து பார்த்திங்கன்னா கோ அம்ப வயது காலம் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சிலேருந்து நூற்றி நாற்பது நாள் வரைக்கும் வரும். இதோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி மூணுலேருந்து ரெண்டு ஏழு டன் வரைக்கும் இதோட மகசூல் கிடைக்கும். ஸோ அடுத்த நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபிடி. இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ நாலுன்னு சொல்லக்கூடிய இந்த ரகமானது. இதோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்கும். இதோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாலுலேருந்து ரெண்டு புள்ளி ஏழு டன் வரைக்கும் இதோட மகசூல் வந்து கிடைக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏடிடிஏ நாற்பத்தாறு சொல்லக்கூடிய இந்த ரகம் நெல் ரகம். ஸோ இதோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சிலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் இதோட வயது காலம். இதோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஆறுலேருந்து மூணு டன் வரைக்கும் இதோட மகசூல் கிடைக்கும். ஸோ இப்போ சொல்லப்பட்ட இந்த ஆறு வகையான வந்து பார்த்தீங்கன்னா நெல் ரகம் சம்பா பருவத்துக்கு நல்ல ஏற்ற ரகம். ஸோ நல்ல மகசூலுமே கிடைக்கக்கூடிய ரகம். ஸோ இந்த இந்த வீடியோவை அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெல் நாற்றங்கால்லேருந்து ஸோ விதை நேர்த்திலேருந்து நாற்றங்கால் வரைக்கும் நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யணுன்றதை அடுத்த வீடியோவில் ஃபுல்லாகவே போடுறேன். ஸோ ஒரு ஒரு வீடியோவுமே நீங்கள் கிளியராகவே செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லா டவுட்ஸுமே இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகும். அடுத்து வர வீடியோஸில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.